கார்த்தி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோட் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு, நான் எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரோகிணிக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படிங்கிறனால அடிக்கடி இந்த மாதிரி வந்து அவள் டயர்டாயிடுறா, அதனால் நான் வந்து என் ஃப்ரெண்டு மல்லிகா கிட்ட அழைச்சிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் கரெக்டாக சாமுண்டேஸ்வரிக்கு வந்து இந்த மாதிரி மல்லிகா கிட்ட வந்து சொன்னோன்னா, இந்த மாதிரி என் பொண்ணு வந்து ஃபுல்லாக வந்து எப்படி இருக்கா, நல்லா இருக்காளா, என்ன ஏதுன்னு பார்த்து சொல்லு, வேறு யார் சொன்னாலும் எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னோன்னா, சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மல்லிகா வந்து ரோகிணியை அழைச்சிட்டு உள்ளே போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி ரோகிணியை வந்து பாராட்டிக்கிட்டு, உங்கள் அம்மா இந்த விஷயத்த வந்து நீ அம்மாவை போகிறேங்கிற இதை சொன்னால் அவ்வளோ சந்தோஷப்படுவா அப்படின்னு சொல்கிறப்ப அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து ராஜா தனியாக அழைச்சிட்டு போயிட்டு இந்த மாதிரி மல்லிகா அவங்க கிட்ட வந்து சொல்கிறாங்க, அவசரப்பட்டு இந்த விஷயத்த வந்து சொல்லிடாதீங்க, என்ன இப்படி சொல்கிறீங்க, அவள் வந்து எத்தனை வருஷமாக இதுக்காக வந்து பாட்டி ஆகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தான், நீங்கள் என்னடானா இதை சொல்லக்கூடாதுன்னு மறைக்கிறீங்களே அப்படிங்கிறப்ப அதுக்கு ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நடந்த ஃப்ளாஷ்பேக் எல்லாத்தையும் வந்து சொன்னோன்னே, நீங்கள் தான் இப்போ நடக்க போகிற நல்லதுக்காக ஒரே ஒரு பொய் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. சாமுண்டேஸ்வரிகிட்ட வெளில வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு நல்லா கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு விட்டுடுறாங்க. இது சந்திராவுக்கு வந்து இவன் தனியாக அழைச்சிட்டு போய் வந்து ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறான், சரி இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் உண்மை ஒரு நாள் வெளியில் வரும்ல, அப்போ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து அழைச்சிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. உடனே வந்து மயில் வந்து கையெடுத்து கும்பிட்டு, நான் நல்ல வேலைப்பா சகலை, நீ மட்டும் இல்லைன்னா நான் வந்து என்ன சொல்கிறேன்னே தெரியல, பயந்துட்டு இருந்தேன் அப்படிங்கிறப்ப, விடுங்க விடுங்க வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் வந்து அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சோன்னு பார்த்தா இந்த பக்கம் ஜீப்பில் கரெக்டாக வந்து மாயாவும் சரி அதிகாரிங்க எல்லாரையும் அழைச்சிட்டு சாமுண்டேஸ்வரி வீட்டுக்குள்ளே வந்து நுழையிறாங்க. இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி செம கோவத்தில் இருக்காங்கன்னு சொல்லலாம். எதுக்காக ஏன் வீட்டுக்குள்ளே வந்து நீங்கள் வந்திருக்க, நான் தான் சொல்லிட்டேன்ல சும்மா இரு, உன்கிட்ட வந்து பேசுகிறதுக்காகவோ என்னவோ ஒன்றும் உதவி கேட்கறதுக்காகலாம் வரல, என் மகேஷ் வந்து எங்கே இருக்காங்கிறத தெரிஞ்சாகணும், அதுக்காக தான் நான் மரியாதையாக உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன அவனை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்கு நாங்கள் எங்களுக்கு ஒன்றும் அவ்வளோ வந்து நல்லவனும் கிடையாது, அவனை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமும் எங்களுக்கு கிடையாது, நீ வேற எங்கேயாவது போய் தேடு அப்படின்னு சொன்னோன்னே, இந்த மாதிரி சொல்லிலாம் வந்து உன்கிட்ட பேசி எனக்கு என்ன ஆக போகுது சார், நான் தான் சொல்லியிருக்கேன்ல கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாயா சொன்னோன்னே இந்த மாதிரி நடந்த விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து இவங்க மனு கொடுத்துருக்காங்க, அந்த மனுவில் வந்து பத்து நாளுக்குள்ளே வந்து மகேஷை கண்டுபிடிச்சாகணும், அதை வந்து நீங்கள் தான் வந்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும் மேடம் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன விஷயம் கொடுக்கணும் அப்படின்றப்ப இவங்க உங்கள் மேலேயும் சரி அதே மாதிரி இந்த ராஜா இருக்காப்புல அவர் மேலே தான் வந்து சொல்லியிருக்காங்க, அவர் தான் மறைச்சி வச்சுருக்கதா அப்படின்னு சொன்னோன்னே ரேவதியும் கார்த்திக்கும் வந்து அப்படியே வந்து ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க. உடனே மாப்பிள்ளை நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி வந்து சம கோவத்தில் வந்து பேசுகிறாங்க.
சார் ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன், என் மாப்பிள்ளைக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இவ வந்து எங்கேயாவது அந்த மகேஷ் வந்து போயிருப்பான். அதை விட்டுட்டு எங்கள் மேலே வந்து யார் யார் மேலே வந்து என்ன வேணாலும் சொல்ல முடியுமா? நீங்கள் என்ன நடக்கணும்னு இல்லை மேடம், விசாரிக்க வேண்டியது என்னுடைய கடமை. ஏன்னா உங்கள் பொண்ணுக்கு இவரை தான் வந்து மகேஷை தான் மாப்பிள்ளையாக வந்து பார்த்துருக்கீங்க. இப்போ வேற ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்கீங்க. அப்படி இருக்கப்ப அந்த சூழ்நிலையில் இவங்க கேட்குறது வந்து நியாயம் தானே? அதுக்கு உண்டான வந்து முடிவு வந்து உங்கள் குடும்பத்தில் இருக்குன்னு தான் எனக்கும் தோணுது. தயவு செஞ்சு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே நடந்த விஷயம் எல்லாத்தையும் ஒவ்வொருத்தர்கிட்டையாக வந்து விசாரிக்கிறாங்க. ரேவதியை தனியாக அழைச்சிட்டு போயிட்டு வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்டு ச சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் ரேவதி வந்து எதுக்கும் பயப்படாமல் சொன்னதையே திரும்ப சொல்ல சொல்லி முன்னாடியே வந்து கார்த்திக் வந்து சொல்லியிருந்ததுனால தைரியமாக அதை பேசி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா வெளியில் வராங்க. சரி நான் இப்போதைக்கு இப்போ போகிறேன், அதுக்கப்புறமா நிச்சயமாக வந்து நான் திரும்ப வருவேன். உங்ககிட்ட வந்து ஏதாவது வந்து மகேஷ் இருக்கான்னு எனக்கு தெரிஞ்சிருந்தா அதுக்கு அடுத்தது நான் நடவடிக்கை எடுக்கிறத தவிர எனக்கு வேறு எந்த வழியும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து அந்த அதிகாரி வந்து சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. போனதுக்கப்புறமா மாயா வந்து என்ன சார் இப்படி வந்து விட்டுட்டு வந்துட்டீங்களே அப்படிங்கிறப்ப, இங்கே பாருங்கள், எதுக்குமே வந்து ஒரு முதல்ல வந்து முதல் கட்ட விசாரணைக்கு வந்து ஏதாவது ஆதாரம் வேணும். நீங்கள் சும்மா வாய் வார்த்தையாக சொன்னதை நம்பிலாம் வந்து இவ்வளோ பெரிய ஃபேமிலியை வந்து தப்பே செய்யாதவங்கன்னு இருக்கும்போது எப்படி நான் என்ன செய்ய முடியும்? உங்களுக்கு சந்தேகம் தானே இருக்குது. நீங்கள் இல்லைன்னா உங்கள் மகேஷ் ஃபோன் நம்பரு இதெல்லாம் கொடுத்துருக்கீங்களா, டீட்டெயில்ஸ் எல்லாம் மேற்கொண்டு எங்களால் என்ன செய்ய முடியுமோ பார்ப்போம், நிச்சயமாக கவலைப்படாதீங்க, மகேஷை அழைச்சிட்டு வந்து உங்ககிட்ட ஒப்படைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா கார்த்திக்கிட்ட வந்து இந்த மாதிரி என்ன இவ்வளோ தூரம் பத்து நாளில் வந்து அழைச்சிட்டு வரணுங்கிறாங்களே, இப்போ எனக்கு மகேஷ் என்ன செய்கிறதுன்னு தெரியல, நம்ம என்ன பண்ணலாம், உன் ஃப்ரெண்டுக்கு வேறு வந்து ஏதாவது பிரச்சனை வந்துருமா, அதெல்லாம் விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.